வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நினைந்து நினைந்து நெஞ்சம் கதையை தொடர்ந்து பார்ப்போம். ஷரத் கடிதத்தை அப்பாவின் டேபிளில் வைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினான். அவனுடைய அப்பா அக்கடிதத்தை கண்டதும் வாய்விட்டு அழுதார். என்ன செய்ய முடியும்? அழ மட்டும்தானே முடியும். ஷரத் ஒரு கம்பெனிக்கு தன்னுடைய ப்ரொஃபைலை அனுப்பினான். உடனடியாக வேலை கிடைத்தது. அவன் வினிதாவிற்கு ஃபோன் செய்தான். வினி, எனக்கு வேலை கிடைச்சாச்சு. நான் என் அப்பாவோட காரை கூட எடுத்துட்டு வரல. ஆனால் ஆஃபீஸில் இருந்து எனக்கு கார், வீடு எல்லாமே கொடுத்துட்டாங்க. அது போதும் நமக்கு. உன் அம்மா கிட்ட சொல்லிடு, ஒரு நல்ல நாள் பார்க்க நம்மளோட மேரேஜுக்கு. ஷரத், வெட்டிங்க்கு நிறைய பணம் வேணுமே. எதுக்கு? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் செய்யறதுக்கு பணம் எதுக்கு? அவளுடைய குரல் உள்வாங்கியது. எப்படி இவர் இப்படி பேசுகிறார்? ஒரு கல்யாணம் என்பது ஒரு பெண் வாழ்நாள் கனவல்லவா? பெரிய மண்டபத்தில் நிறைய விவிஐபிகள் வர எல்லா சடங்குகளும் செய்து ஐந்து நாள் திருமணமாக ஆடம்பரமாக நடக்க வேண்டிய கல்யாணம் இப்படியா நடக்கும்? அவள் தன்னுடைய கனவெல்லாம் தகர்ந்தது போல் நினைத்தாள். அடியே, இவன் ஒரு துப்பு கெட்ட பாயடி. பெத்த அப்பங்கிட்டேயே பேச தெரியாத இவன் எதுக்கு லாயக்கா இருக்க போறான் தெரியலையே. இப்போ என்னம்மா பண்றது? என்ன கன்றாவிய பண்றது? தலையெழுத்தேன்னு போ. சீக்கிரமா அவன் தாலி கட்டின உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தொண தொண தொணன்னு பேசி எப்படியாவது அப்பா மேலே கேஸு போட்டு சொத்தை வாங்குற வழியே பாருங்க. அவள் மௌனமாக இருந்தாள். தான் ஒரு ராணியைப் போல அந்த மிகப்பெரிய மாளிகையில் நகைகளும் பட்டுமாக இடுப்பில் சாவியுடன் படங்களில் வருவது போல் ராணியாக வலம் வர விரும்பிய தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? வினிதாவிற்கு அழுகையாக வந்தது. கடவுள் ஏன் இப்படி செய்கிறார்? காண கிடைக்காத ஒருவனை தனக்கு கணவனாக கொடுத்துவிட்டு இப்படி டக்கென்று அனைத்தையும் பிரித்து கொண்டாரே. என் கனவுகள் எல்லாம் சிதைந்து விட்டதே. ஷரத் தான் போன் செய்தான். வினி, கவலைப்படாத, என்னால் முடிஞ்ச வரைக்கும் உன்னை நான் ராணி மாதிரி வச்சிருக்கேன். இந்த ராஜாவுக்கு என்னைக்குமே நீதான் ராணி தெரியுமா? அவள் மௌனமாக இருந்தாள். என்ன வினி, சத்தமே இல்லை? இல்லை ஷரத், எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, நான் அப்புறமா பேசுகிறேன். What's wrong with you? I will come when I was in the evening office. Can we go to the doctor? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னால் தானே நீங்களும் உங்கள் அப்பாவும் பிரிஞ்சிங்க.
எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்கு. ஓ my sweet heart, எவ்வளோ நல்லவ நீ. அவரும் ஒரு நாள் புரிஞ்சுப்பார். நீ ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியாயிரு. இன்னைக்கு என் ஆஃபீஸ்லேருந்து வீட்டு சாவியை எடுத்துட்டு வரேன். என் குட்டி மகாராணிக்கு இந்த ராஜாவின் இனிய பரிசு. ஓகே டியர் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான். ஏண்டி அந்த விளங்காதவன் தான் பேசினானா? ஆஃபீஸ் கொடுத்த வீட்டு சாவியை வாங்கிட்டு வராராம். நம்மளை ரெடியாக இருக்க சொன்னார், வந்து கூட்டிட்டு போறாராம். என்ன, அந்த அரண்மனைக்கு நானும் வரணுமா? நீ வேணா போ, உனக்கு ஆனாலும் திமிருதான் அம்மா என்று கூறிவிட்டு அவள் தன் வேலையை பார்க்க துவங்கினாள். ஷரத் ஆபீஸ் முடிந்ததும் அவளை அழைத்து செல்ல வந்தான். அவள் மட்டும் அவனுடன் சென்றாள். ஏய், உன் அம்மா வந்திருக்கலாமே. வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு வேலை இருக்கும். அவளை அவன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். அவள் ஒரு கற்பனையில் சென்றாள். வீடு வந்ததும் அவன் தன் முன்னால் மண்டியிட்டு ரோஜா மலர்களை கொடுத்து I love you my dear என்று சொல்லுவான். பின்னர் வீட்டின் உள்ளே சென்றதும் அவளுடைய இடுப்பை வளைத்து பிடித்து முத்தமிடுவான். அவன் மடியில் அவளை அமர வைத்து கொஞ்சுவான் என்றெல்லாம் நினைத்து கொண்டு சென்றாள். ஆனால் அவன் கை விரல் கூட அவள் மீது படவில்லை. வீட்டிற்கு சென்றவுடன் அவனே கதவை திறந்து உள்ளே வா என்றான். அது ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ். மூன்று அறைகளை கொண்ட ஒரு வீடு. எல்லா சாமான்களும் நிறைந்திருந்த வீடு. இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா என்றான். அவள் மென்று விழுங்கிய வண்ணம், எனக்கு இது அரண்மனை மாதிரி, ஆனா பாவம் நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. எதுக்கு நான் கஷ்டப்படுவேன்? இங்க எல்லாமே இருக்கு, வேலை செய்ய போறோம், முடிஞ்ச உடனே சாப்பிட்டுட்டு தூங்க போறோம், அவ்வளவுதானே. This is enough for us என்றான். தேவைக்கு மேல எதுவும் வேண்டாமே. எப்படி உங்களால் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க முடியுது? இப்படிதான் நம்முடைய வாழ்க்கைன்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாம் பழகிக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது. நம்ம விட எந்த வசதியும் இல்லாமல் ரோடில் தூங்குறவங்கள பார்த்துருக்கோம் இல்லையா? அதை விட இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லிவிட்டு காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா என்று கூறி காஃபியும் டிஃபனும் ஆர்டர் செய்தான்.
இவனுக்கு என்ன, மாளிகை வாசத்தையும் செல்வத்தையும் பிறந்ததிலிருந்து அனுபவித்து விட்டான். நான் என் வீட்டிலும் கஷ்டப்பட்டு இங்கேயும் கஷ்டப்படணுமா? சாப்பிடும்போது, வினி, அம்மாவை டேட் பார்க்க சொன்னியா? சீக்கிரம் பார்க்க சொல். உங்கள் அப்பா வரமாட்டாரா? இதோ பார் வினி, நீ நினைக்கிற அளவுக்கு அவர் என்னை பற்றி நினைக்க மாட்டார். சில விஷயங்களில் நீ தலையிடாத. I can take care of my wife and my family. I don't need to expect anyone. அவன் குரல் சற்றே உயர்ந்தது. அவள் அதிர்ந்து போனாள். தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.